வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ஓய்வூதியர்கள் அடையாள அட்டை சார்ந்து வெளியான இரண்டு முக்கிய அறிவிப்பு சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இதுபோல் வீடியோக்கள் அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மத்திய மற்றும் மாநில அரசு சார்பாக அரசு ஊழியர்கள், ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது புதிய அறிவிப்புகளும் பின்பற்றப்பட வேண்டிய நடைமுறை விதிமுறை மாற்றங்கள், சலுகைகள் வெளியிடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஓய்வூதியர்கள் அடையாள அட்டை சார்ந்து வெளியான புதிய அறிவிப்பு குறித்து விவரங்களை பார்க்கலாம். DoT ஓய்வூதியர்கள் அனைவரும் ஓய்வூதியர் அடையாள அட்டை பென்ஷனர்ஸ் ஐடென்டி கார்டை பெற விண்ணப்பம் செய்வது சார்ந்து அறிவிப்புகள் வெளியாகியிருக்கிறது. ஓய்வூதியர்கள் அனைவருக்கும் அடையாள அட்டைகள் பென்ஷனர்ஸ் ஐடென்டி கார்டு வழங்குவதற்காக பிஆர்சிசிஏ DoT Tamil Nadu சர்க்கிள் அலுவலக அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். ஓய்வூதியர்கள் அனைவரும் உரிய படிவத்தை பூர்த்தி செய்து அந்த படிவத்துடன் இரண்டு போட்டோ, ஒன்று படிவத்தில் ஒட்டப்பட வேண்டும், மற்றொன்று தனியாக ஒரு கவரில் போட்டு அனுப்ப வேண்டும். இரண்டாவதாக பிபிஓ நகல், மூன்றாவதாக ஆதார் கார்டு நகல் ஆகியவற்றை பின் வரக்கூடிய விலாசத்தில் இருக்க இருக்கக்கூடிய அலுவலகத்திற்கு நேரிலோ அல்லது ஸ்பீடு போஸ்ட் மூலமாகவோ சமர்ப்பித்திடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். DoT ஓய்வூதியர்கள் அனைவரும் ஓய்வூதியர்கள் அடையாள அட்டை பென்ஷனர்ஸ் ஐடென்டி கார்டை பெற பூர்த்தி செய்த படிவத்துடன் தேவையான ஆவணங்களை கீழே காணக்கூடிய முகவரிக்கு நேரிலோ அல்லது ஸ்பீடு போஸ்ட் மூலமாகவோ சமர்ப்பிக்க வேண்டும். சமர்ப்பிக்க வேண்டிய முகவரி C C A pensioners office, deputy controller of communication accounts pension, D O T cell, office of principal C C A, Tamil Nadu circle, T N T complex, first floor, number sixty, Ethiraj சாலை, Egmore, Chennai six zero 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 eight. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள், சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.